சீக்கிரமா வச்சுக்க.
ரொட்டேட் பண்ணி விடு. ம், ஓகே தானே? பாரு,
அம்மா, இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம். அண்ணா அண்ணா கேமரா லைட்டா உள்ள வருதுண்ணே.
கேமரா வெளில எடுங்க.
Sir sir.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறு அன்று இந்திய தேசத்தில் மாபெரும் ஒரு சதிகார நிகழ்வு நடந்தது. பாபரி பள்ளி தகர்க்கப்பட்ட ஒரு நாள் அது. மிகவும் மோசமான ஒரு கருப்பு நாள். இந்திய சுதந்திர இந்தியாவில் மிகவும் மோசமான ஒரு கருப்பு நாள் அது. அதை எதிர்த்து கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக காத்திருந்து நீதி கிடைக்கும் என்று காத்திருந்த ஒரு சமூகத்தின் மீது அநியாயமான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. பெரும்பான்மை மனசாட்சியை திருப்திப்படுத்துவதற்காக தான் இந்த தீர்ப்பு என்றும், பாபரி பள்ளி இருந்ததற்கான அடையாளங்கள் இருந்தும் இன்றைக்கு அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. இது ஒரு சமூகத்தின் மீது கட்டவிழ்க்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு அநீதியாகும். அதனைத் தொடர்ந்து இந்த நீதிமன்ற தீர்ப்பை சாதகமாக எடுத்துக்கொண்டு சங்க பரிவார கும்பல் என்ன செய்கிறது என்றால், அடுத்தடுத்த பல் நூற்றுக்கான நூற்று நூற்றாண்டுகளுக்கு அதிகம் பழமையான பள்ளிவாசல்களான மதுரை மதுரா ஷாஹி ஈத்கா பள்ளி, ஞானவாபி பள்ளி போன்ற பழமை வாய்ந்த பள்ளிவாசல்களை இன்றைக்கு குறிவைத்து அதையும் நாங்கள் தகர்த்தெறிவோம், அங்கேயும் நாங்கள் வந்து எங்களுடைய கோயில்களை கட்டுவோம், இந்திய தேசத்தில் மூவாயிரம் பள்ளிவாசல்களை நாங்கள் தகர்த்தெறிவோம் என்று சங்க பரிவார கும்பல் இன்றைக்கு காட்டுமிராண்டித்தனமாக சொல்லிக்கொண்டு அலைகிறது. இந்த நேரத்தில் இதனை அடுத்து கடந்த ஒன்றரை ஆண்டுக்கு முன்னால் வக்ஃபு திருத்த சட்டம் என்று ஒரு சட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்தது. இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தினால் இன்றைக்கு பார்த்தோமானால் வக்ஃபு வக்ஃபு உரிமையை, வக்ஃபுடைய பாரம்பரியத்தை பாரம்பரியத்தை வந்து கெடுக்கும் வகையில் அரசு வக்ஃபு சொத்துக்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றும், வக்ஃபு சொத்துக்களை நிர்ணயிக்கும் நிர்வகிக்கும் இஸ்லாமிய சமூகத்தின் கூட்டு முயற்சியை, இஸ்லாமிய சமூகத்தின் பெரும்பான்மையை தகர்க்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு இந்த வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வழிபாட்டு சிறப்பு சட்டம் ஒன்று இயற்றப்பட்டது. அதனையும் அதனை முன்னெடுக்காமல் அதனை வந்து தகர்த்தெறியும் வகையில் இன்றைக்கு பல பள்ளிவாசல்கள், பல மஸ்ஜிதுகள், பல தர்காக்கள் இன்றைக்கு சங்க பரிவார கும்பலால் குறிவைக்கப்பட்டிருக்கிறார்கள். மதச்சார்பின்மை என்பது இந்திய தேசத்தின் அடித்தளமாகும், இந்திய அரசியலமைப்பின் அடித்தளமாக உள்ளது. ஆனால் அன்றைக்கு அவர்கள் தகர்த்தெடுத்தது வந்து வெறும் கட்டிடத்தை மட்டும் அவர்கள் வந்து தகர்த்தெடுக்கவில்லை, ஒரு பா ஒரு பள்ளிவாசலின் சுவர்களை அவர்கள் தகர்த்தெடுக்கவில்லை. மாறாக அவர்கள் இந்திய அரசியல் அமைப்பின் மதச்சார்பின்மை, ஜனநாயகம், சிறுபான்மை பாதுகாப்பு போன்றவற்றையெல்லாம் அவர்கள் அன்றைக்கு தரமட்டமாக்கி இருக்கிறார்கள். இதை எதிர்த்து நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால், இந்தியா முழுவதும் இன்றைய தினமான இந்த பாசிச கருப்பு தினமான இன்று S T Social Democratic Party of India என்கிற அந்த மாபெரும் தேசிய அளவிலான கட்சி இன்றைக்கு மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் எனவும், பாபரி பள்ளியை நாங்கள் ஒரு நாளும் மறக்க மாட்டோம், அப்படி மறந்தால் வரலாறு எங்களை மன்னிக்காது எனவும், மேலும் பாபரி பள்ளியை மீண்டு மீட்டு எடுக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து ஓங்கிக் கொண்டேதான் இருக்கும். தொடர்ந்தாக தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டேதான் இருப்போம். நீதி கிடைக்கும் வரை நாங்கள் போராடி கொண்டே இருப்போம் என்று Social Democratic Party of India வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபாயிசா ஷஃபீகா, மாநில செயற்குழு உறுப்பினர், எஸ்டிபிஐ கட்சி.